இது வந்து புதுக்குடியிருப்பு போலீஸால் இருபத்தொம்பது கிலோ கஞ்சா குருநாகல் பகுதிக்கு கடத்தி செல்லப்பட இருந்த நிலையில் வாகனம் ஒன்றில் இருந்து மீட்கப்பட்டிருக்கு. புதுக்குடியிருப்பு போலீஸார் வந்து இந்த இருபத்தொம்பது கிலோ கஞ்சாவையும் பெரும் பாடுபட்டு எடுத்திருக்கிறார்கள். வாகனம் ஒன்று மறைத்த போது அந்த வாகனத்தின் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் அந்த வாகனத்தில் இருந்தவர்களின் வீட்டிலும் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீட்டில் கஞ்சாவை மறைத்து வைக்கப்பட்டிருப்பது தொடர்பாக மோப்ப நாயை பயன்படுத்தி மோப்ப நாயை அந்த குறித்த வீடு வந்து எங்கே இருக்கின்றதுன்னா பதினெட்டாங்கட்டை விசுவமடு பகுதியில் இருக்கின்றது. அந்த வீட்டுக்கு மோப்ப நாய் சென்ற சென்று மோப்ப நாய் அடையாளம் காட்டியது. அந்த மோப்ப நாய் அடையாளம் காட்டின உடனே அங்கே பார்த்தா கஞ்சா பொதி செய்யப்பட்ட கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. மோப்ப நாயை பாருங்க, மோப்ப நாய் எப்படி அந்த கிளிநொச்சியிலிருந்து வரவழைக்கப்பட்டிருக்கு.
No, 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 come here. Come.
இந்த ஒரு சாம்பிளுக்காக இந்த இந்த கேஜி வந்து டின்னொன்றில் போட்டு வச்சிருந்துருக்கேன். அதை தொடர்ச்சியாக கிண்டி கொண்டு இருக்க பார்த்தா பேக்கெட் கிடக்கு. பொச்சு மட்டை துணிகளுக்கு மறைச்சி வச்சு கிடக்கு.
අපේ පොලිසිය එන්නකෝ. තව එන්න. ආ මෙන්න පැක් එක.
අම්මා පැකට් එකක්.
இந்த மோப்ப நாய் வந்து துல்லியமாக அந்த கேஜி கஞ்சாவை இனங்காட்டி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
වීඩියෝ
இந்த வீட்டை ஃபுல்லாக செல்லடை போட்டு தேடி பார்த்து அங்கேயும் கொஞ்சம் பொதி செய்யப்பட்ட நிலையில் காணப்பட்டது. பிறகு பார்த்தா வாகனத்தின் செசிக்கு கீழே பிளேட் அடித்து செசிக்கு கீழே பிளேட் அடித்து அதுக்குள்ளே தெரியாத மாதிரி வச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இந்த கேண்டர் வாகனம் புதுக்குடியிருப்பில் இருந்து குருநாகலுக்கு தொடர்ச்சியாக இந்த சப்ளையை செய்து வந்திருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது.
පාන් කියලා අරන් ගියා දැන්.
குறிப்பாக நேற்றைய நாள் வந்து சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியில் வைத்து இருநூறு கிலோகிராம் கஞ்சா விற்பனையாளர்களுக்கு பகிரப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு தொகுதி கஞ்சா ஏற்றப்பட்ட வாகனம் புதுக்குடியிருப்பு ஊடாக வந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது.
නෑ සර්, වැඩක් නෑ නේ සර්.
இன்னும் ஒரு வாகனம் கிளிநொச்சி ஊடாக பயணிக்கும் போது தர்மபுரத்தில் வைத்து எழுபத்தஞ்சு கிலோவுடன் தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
ඒ ඒ ගානකටම කතලා තියෙනවා.
இதில் என்ன என்றால் விசுவமடு பகுதியைச் சேர்ந்த இருவர் மற்றும் புதுக்குடியிருப்பு சேர்ந்த ஒருவர் மற்றும் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் உள்ளிட்ட நால்வரை புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள்.
නෑ නෑ ඈ පැත්තට කියලා තල්ලුවක්
இவர்களிடமிருந்து இந்த வாகனத்தில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. கீழ் செசி பக்கத்து இந்த கேடருக்கு கீழே வந்து பிளேட் பண்ணியிருக்கு. அந்த பிளேட்டுக்குள்ளே வச்சா தெரியாது. அது பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் பொதி செய்யப்பட்ட நிலையில் இப்படி கடத்துகிறாங்களே. இதால் இது இந்த பெரிய ஒரு புள்ளியவரால் குருநாகலில் இருக்கிறார். அவர் தான் இந்த நீண்ட காலமாக இந்த வியாபாரத்தில் ஈடு வந் ஈடுபட்டு வந்திருக்கின்றதாக அறிய முடிகின்றது. விசாரணைகளில் தெரிய தெரிய வருகின்றது. இவர்களெல்லாம் முகவர்கள், பொருட்களை கடத்தி சென்று கொடுப்பதற்கு கூலி வாங்க செல்பவர்கள். ஆனால் இருநூறு கிலோவுக்கு மேற்பட்ட கேஜி வந்து சுண்டிக்குளம் கடற்கரையில் வச்சு விற்பனையாகப்பட்டிருக்கின்றது தான் பெரிய தகவல். இந்த பெரிய தகவலை போலீசாருக்கு இராணுவத்தினர் வழங்கிய ரகசிய தகவலுக்கு அமைவாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
මේ දෙක තුනම දාන්න හොඳ එකක් බලලා ගන්න.
මේ ඔහොම ගන්න ඔහොම ගන්න.
මේක පිටින් අල්ල.